எட்டு வழி சாலை திட்டத்திற்கு எதிராக சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ள நிலையில் ஒரே கூட்டணியில் உள்ள பாமகவும் அதிமுகவும் இருவேறு கருத்துக்களை தெரிவித்துள்ளன. அதனை தற்போது பார்க்கலாம்.
இன்று சென்னை உயர்நீதிமன்றம் இந்த திட்டத்திற்கு தடை விதித்து இந்த திட்டம் சரியான முறையிலே நடைபெறவில்லை, மத்திய அரசு கிடம் முறையான முறையிலே அனுமதி பெறவில்லை என்று பல காரணங்கள் சொல்லி இந்த திட்டத்தை ரத்து செய்திருக்கிறது. இதை நாங்கள் முழுமையிலும் வரவேற்கின்றோம். என்னுடைய நோக்கம் விவசாயத்தை அழை அழித்து எந்த வளர்ச்சி திட்டமும் தேவையில்லை. விவசாயத்திற்கு முக்கியத்துவம் கொடுங்கள், வளர்ச்சி வேண்டும். ஆனால் விவசாயத்தையும் சுற்றுச்சூழலும் அழித்து வளர்ச்சி என்று நாங்கள் ஏற்றுக்கொள்ளப் போவது கிடையாது.
பின்னடைவெல்லாம் கிடையாது. பின்னடைவு எப்படி சொல்ல முடியும்? ஒரு உச்சநீதிமன்றத்தில் தடைன்னா அதுக்கப்புறம் வந்து மேல்முறையீடு பண்ணுவாங்க, கவர்மெண்ட்லேருந்து மேல்முறையீடு பண்ணுவாங்க. விவசாயிகளை பாதிக்கின்ற அளவுக்கு விவசாயத்திற்கு எவ்வளோ இடங்கள் இருக்குது, விவசாயம் பண்ணலாம். விவசாயிகளை பாதிக்கின்ற அளவுக்கு செய்யப்பட அவங்களுக்கு தகுந்த இழப்பீடும் கொடுக்குறாங்க. அதனால் வந்து இது என்னங்கிறத இந்த முதலமைச்சர் வந்து ஒரு ஆய்வு பண்ணி அதிகாரிகளை கூப்பிட்டு கூட்டணி கட்சி தலைவரெல்லாம் கூப்பிட்டு பேசி இது என்ன பண்ணலாங்கிறத ஒரு முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் ஒரு முடிவு எடுப்பாங்க. யாரும் பாதிக்காத அளவுக்கு தான் முடிவு எடுப்பாங்க.